என் பொண்ணுங்க வர வர எனக்கு தெரியாம சீக்கிரட்டா நிறைய விஷயங்கள் செய்றாங்கங்க. இன்னைக்கு ஸ்கூல்ல இருந்து வரும்போது என் பொண்ணு நூடுல்ஸ் பண்ணலாமான்னு கேட்டாங்களா. சரி ஓகே நூடுல்ஸ் தானே செஞ்சிடலான்னு பேண்ட்ரியில போய் பார்த்தா நூடுல்ஸே இல்ல. என் பொண்ணு, அம்மா கவலைப்படாதீங்கம்மா, கொஞ்சம் கோதுமை மாவு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து கொடுத்தோன்னே ஆட்டம் பாட்டத்தோட சமைக்க ஆரம்பிச்சாங்க. இது நம்ம வீட்டில் எப்போ ரெகுலராக நடக்கிறது தானே, என்ன சப்பாத்தி பண்ண போறீங்களான்னு கேட்டேன். இல்லை இல்லை வெயிட் பண்ணுங்க நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைய ஆரம்பிச்சிட்டாங்க. சப்பாத்திக்கு வேற தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே, குருமா ஏதாவது பண்ணவான்னு கேட்டேன். அம்மா இருங்கம்மா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாவை நல்லா கட்டியாக பிணைஞ்சிட்டாங்க. இதுக்கிடையில் இந்த மேடம் வந்து ஏப்ரான் போட வேற மறந்துட்டாங்களாங்க. அதையும் போய் எடுத்து போட்டுட்டு வந்துட்டு இந்த கவுண்டர் டாப்பை கொஞ்சம் தொடச்சி விட்டு கொஞ்சம் மாவு போட்டு கட் பண்ணி வச்சிருந்த மாவை ரெண்டாக கட் பண்ணியாச்சு. 2 சப்பாத்தி போட்டால் உங்களுக்குலாம் பத்தாதுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். வெயிட் பண்ணுங்கம்மா சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்கிறாங்களே தவிர என்ன பண்ண போகிறாங்கன்னு கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள மாவை நல்லா வந்து தின்னா தேய்ச்சி எடுத்துட்டாங்க. இனிமே தாங்க ட்விஸ்ட்டே இருக்குது. அதை உருட்டி அதை ரெண்டாக கட் பண்ணி இன்னும் குட்டி குட்டியாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நூல் நூலாக வந்து என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மான்ற மாதிரி இருந்துச்சு. இது மாதிரி ஒரு ரெசிபியை நான் பண்ணதே கிடையாதேம்மா. ஓகே இப்போ தண்ணியை கொதிக்க வச்சு அதில் கொஞ்சம் உப்பை போட்டு எண்ணெயும் ஊற்றி இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த சப்பாத்தி ரோலையும் எடுத்து அதில் போட்டாங்க. நான் திருப்பி திருப்பி சப்பாத்தின்னு சொன்னோன்னே என் பொண்ணு டென்ஷன் ஆகி, அம்மா தயவு செஞ்சு சப்பாத்தின்னு சொல்லாதீங்கம்மா, இது நூடுல்ஸுனாங்க. அடக்கடவுளே, நூடுல்ஸ் எவ்வளோ நேரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆமாம் நானும் அக்காவும் நேற்றே பிளான் பண்ணிட்டோம், அதுதான் இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வச்ச நூடுல்ஸ் எடுத்து நல்லா வடிகட்டிட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸு, சோயா சாஸு, எக்கு எல்லாமே போட்டு நம்ம நார்மலாக நூடுல்ஸ் பண்ணுற மாதிரியே பண்ணி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டுங்க. கோதுமை மாவில் நூடுல்ஸ் பண்ண முடியும்ன்றதே எனக்கு இன்னைக்கு தாங்க தெரிஞ்சிருக்கு.